அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
உலகின் கடல் வழி தேடலாளர்கள் இந்த நூலை தொகுத்திருப்பவர் மரியாதைக்குரிய எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா அவர்கள். இந்த நூல் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு நூல், அதுவும் இல்லாமல் இந்த நூலடை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பல நாடுகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரு தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடல் வழி தடம் தான். ஏன்னா கடல் வழியாக உலகம் முழுக்க பயணிச்சவங்க தான் பல உலக நாடுகளை வந்து இந்த பொது சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. கடல் வழியாக நடந்த வாணிகம், கடல் வழியாக நடந்த பலவிதமான படையெடுப்புகள் அப்படிங்கிறது உலகத்தையே புரட்டி போட்டிருக்குது. அப்படியாக கடல் வழியாக சென்ற மனிதர்களை பற்றி நாம தெரிஞ்சுக்க வேணாமா? அப்படி நாமும் குழந்தைகளும் முக்கியமா அறிய வேண்டிய பல அரிய தகவல்களை தொகுத்து கொடுத்திருக்கிறார் எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா. இந்த நூலை நீங்கள் சிந்தனை விருந்தகத்தில் கேட்டு பெறலாம். நன்றி.
இந்த கூட்டணியை வந்து நல்லபடியா கொண்டு போகணுங்கிற நோக்கம் அப்ப பாஜகவுக்கு இதுல இல்ல. உரசி பார்த்து அதிமுகவை கொஞ்சம் நம்ம வந்து கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாஜகவுக்கு இருக்கா சார்? அப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குதா?
அதாவது பாஜகவை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து அகில இந்திய அளவுல பல மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சி தான் இருந்து வருகின்றன. அதனால அவங்கள பொறுத்தவரையில் அது வந்து அகில இந்திய அளவுல நாங்க ஒரு கொள்கையை, நாங்க ஒரு அணுகுமுறையை வைத்திருக்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கு வேறு மாதிரியான ஒரு அணுகுமுறை வைத்திருக்க முடியாது என்று அவர்கள் நினைக்கலாம். அந்த எண்ணத்தின்படியாக இந்த அறிக்கைகள்லாம் அவங்க கொடுத்துட்டு இருக்கலாம். ஓகே, அது அப்படி இருக்கு. பட் இப்ப இதுல உரசி பாக்குறதுங்கிறதுல வந்து அவங்க அப்படின்னு நம்ம எடுத்திருந்தோம்னா அது இப்போதைக்கு ஒரு மறைமுகமாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெளிப்படையாக
சார், கூட்டணி ஆட்சியில நாங்க அங்கம் வகிப்போம்னு வெளிப்படையா சொல்றாரு சார். எப்படி நீங்க இதை மறைமுகம்னு எடுத்துக்க முடியுமா?
இல்ல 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன நீங்க அமித்ஷாவுடைய அறிக்கையில கூட பாத்தீங்கன்னா எடப்பாடியோ அஇஅதிமுகவோ இதுக்கெல்லாம் ஒத்துக்கல, இருந்தாலும் நாங்க இந்த கருத்துலதான் நாங்க இருக்கோம் அப்படிலாம் அவர் சொல்லல. எங்களுடைய கருத்து, எங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறது தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, சோ அப்படியாகத்தான் வந்து பாஜக சொல்கின்றது.
ஓகே,
என்னை பொறுத்தவரையில் பாஜக அதுல வந்து ஒரு வேளை, ஏன்னா அவர்களுக்கு இப்ப வந்து திமுகவை அகற்ற வேண்டும் என்று அவர்கள் தீவிரமாக இருந்தால் அஇஅதிமுகவை உரசியோ அஇஅதிமுகவை வந்து உடைச்சோ இல்லாட்டா அதை வந்து முறிச்சோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ரிசல்ட் வரப்போகுது அது எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு மோதல் போக்க உருவாக்குறது. ஓகே.
5ஆம் கிளாஸ் குழந்தை கூட தெரியும். அதனால இது ஒன்றும் ஒரு பெரிய இது கிடையாது. ஓகே, அதனால என்னை பொறுத்தவரையில் அவங்க என்னன்னா, இப்போ நீங்க ஆந்திர பிரதேசத்தை நீங்க ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துட்டா, அவர் தெலுங்கு தேசம், அவர் இன்னும் என்ன சொல்லுவாங்க, தெலுங்கு தேசம் வந்து சிம்பிள் மெஜாரிட்டி அவங்களுக்கே இருக்கு, இருந்தாலும் ஒரு கூட்டணி ஆட்சியை தான் வைத்துக் கொண்டு நடத்தி வருகிறார்கள். அது மாதிரியாகத்தான் நாங்களும் இதே மாதிரி செய்யணும், அந்த முன்மாதிரியை இவர்களும் பின்பற்றணும் நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்று சொல்லிவிட்டு இப்போதைக்கு இது இல்லைன்னு கூட நாளைக்கு சொல்லலாம். ஏன்னா அவர் வெளிப்படையா இன்னும் அவர் இவ்வளவு இவ்வளவு பேசுறவர் அமித்ஷா இன்னும் சொல்லணும், ஆமாம் அஇஅதிமுகவில் இதுல உடன்பாடு இல்லை, ஆனால் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, இதைத்தான் நாங்கள் தொடருவோம் அப்படிலாம் ஒன்றும் சொல்லல. அதை சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிடுறாரு. ஓகே, சோ இப்ப அதனாலதான் இவங்களும் எடப்பாடி கிட்ட இருந்தும் ஒன்றும் ஒரு பெரிய பதில் வராத காரணம், இப்போ அவங்களை சம்பந்தப்படுத்தி நேரடியாக ஒன்று அவர் சொல்லல, அவங்களுடைய நிலைப்பாடு அவங்க சொல்றாங்க, சொல்லிட்டு போட்டோம், நம்ம ஏன் அதுக்கு போய் பதில் சொல்லிட்டு அப்படின்னு இருக்கணும்னு அவர் நினைக்கலாம். ஆனா என்னை பொறுத்தவரை
இல்ல, ஒரு கூட்டணிக்குள்ள சுமூகமான உறவு இருக்கணும்னா சார், மாற்று கருத்துக்கள் இருந்தாலுமே கூட அதை பல இடங்கள்ல கொஞ்சம் சொல்லாம கடந்து போவாங்க. இப்ப திமுகவுக்கும் காங்கிரஸுக்குமே பல மாற்று கருத்துக்கள் இருக்கு.
ஆமா
ஆனா இது அவங்க கருத்துங்க, இது என் கருத்துங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அது அடிமட்ட அளவுல தொண்டர்கள் மத்தியில பகையை தானே வளர்க்கும்.
ஆமா பகையை வளர்க்க வேண்டும், அது பகையை வளர்க்கும் நான் சொல்ல மாட்டேன். இப்போ நீங்க முரண்பாடுகள் வந்து அரசியல் கட்சிகள்கிட்ட இருக்கிறது சகஜம்தான். ஓகே, அவங்க ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஓகே, இப்ப நீங்க வந்து நான் இன்னும் சொல்ல போனா 1998 அப்ப அந்த சமயத்துல ஜெயலலிதாவும் மதிமுகவும் கூட்டணியில வந்தாங்க.
எஸ். எஸ். ம்.
ஜெயலலிதா வந்து எல்டிடிக்கு எதிராக ஒரு கட்சி, பிரபாகரனை வந்து தூக்கி ஜெயில போடணும் அப்படின்னு சொல்ற அது நிலைப்பாடு.
ம்.
ஆனா அந்த ஜெயலலிதா வந்து வைகோவோட இது கூட்டணி வைத்துக் கொள்வதற்கோ இல்லாட்டா தேர்தல் உடன்பாடு வைத்துக் கொள்வதற்கோ அவருக்கு ஒன்றும் தயக்கம் இல்லையா? இப்ப நான் என்ன சொல்ல வரேன், இந்த முரண்பாடுகள் இருக்கும். ஆனால் ஒன்று என்னன்னா, நீங்க சொல்வதில் என்ன நான் உடன்படுகிறேன் என்றால், அதாவது நீங்க வந்து இந்த குழப்பத்தை உருவாக்கிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து ஜெல் ஆகாது.
இல்ல, உருவாக்குறது யாரு?
ஓகே, இது வந்து
பாஜக தானா?
இந்த ஆமா இப்போதைக்கு பாஜக தானே, அவர் தானே அமித்ஷா தானே சொல்றாரு, இவங்க யாரும் வாயை திறந்து ஒண்ணுமே சொல்லலையே.
எஸ். எஸ்.
அதாவது இவங்க சொல்றது எல்லாமே அவங்களுக்கு ரியாக்ஷன் தான். பாஜக சொல்கிறது, பாஜக சொல்வதற்கு இவங்க வந்து பதில் சொல்றாங்க. இப்ப இவங்களாக ஒண்ணும் இதுதான் இதுதான் நாங்க பேசினோம் போனோம்னு இவங்க ஒன்றும் சொல்லல. மேபி இன்ன பொறுத்தவரையில் இதெல்லாம் நீங்க இன்னும் தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கிறதுனால நம்ம இப்ப இதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நாங்க வந்து என்னமோ இவங்க தேர்தல் ஜெயிச்சுட்டா மாதிரி இப்ப என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதாவது அது வந்து அவங்களுக்கு எதிராக கூட போகலாம். அதனாலேயே கூட அஇஅதிமுக இருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன். அதனால வந்து பாஜக வந்து இந்த விஷயத்துலதான் ரொம்ப ஒன்றும் இது எல்லாத்தையுமே இன்னும் நாளைக்கே பீகார் எலெக்ஷனை பத்தி பேசினாங்கன்னா அதுல நான் புரிஞ்சுக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல இன்னும் மே ஏப்ரல்ல தான் வரப்போறது 2026, இன்னும் 10 மாதங்கள் இருக்கின்றன.
உண்மை உண்மை உண்மை.
அதுக்கு இப்பவே கூட்டணி, இவர் தலைவர், அவர் முதல்வர், அவர் துணை முதலமைச்சர், இந்த இந்த இது வந்து என்னை பொறுத்தவரையில் இது அனாவசியமானப்பட்டது. மட்டும் இல்லாமல் இதுல வந்து நீங்க கூட்டணிக்குள்ள ஒரு காரணமே இல்லாதபடி ஒரு குழப்பங்கள், சர்ச்சைகள் உருவாக்குமோ. ஏன் இன்னும் என்னன்னா, நீங்க ஏற்கனவே உடைஞ்சு போய் இப்ப சேர்ந்திருக்கீங்க.
ஆமா.
ஓகே, அந்த உடைஞ்சு போய் சேரும் பொழுது இப்ப சேர்ந்தீங்களா இல்லையா, சேர்ந்தது வந்து நல்லா ஒட்டி இருக்கா ஒட்டலையா அப்படின்னு பேசும்பொழுது இதெல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா இன்னும் அது வந்து இதுவாகும். அதனால அவங்க என்ன பொறுத்தவரைக்கும் பாஜக இதை பத்தி எல்லாம் ரொம்ப பேசணுங்கிறது அவசியமே இல்லை. ஓகே, இப்ப என்ன இப்போ கூட்டணியில் இருக்கீங்க, கூட்டணி நாங்க அது சேர்ந்த மாதிரி பல போராட்டங்களை வைக்க போகின்றோம், பல பொதுமக்கள் கிட்ட நாங்க பல இது வைக்க போறோம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பேரணி வைக்கிறோம், அது வைக்கிறோம், அந்த மாதிரிலாம் ஒன்றும் திட்டம் இருக்கிறதாக தெரியவில்லை. இது சோ அதனால ஆட்சி என்னமோ நாளைக்கே பிடிச்சிட்டா மாதிரி அவங்க பேசுறது வந்து என்ன பொறுத்தவரையில் தேவையற்றது, குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். நீங்க சொல்ற மாதிரி கூட்டணிக்குள்ள அனாவசியமான ஒரு சர்ச்சைகளும் குழப்பங்களும் இது ஏற்படுத்தும்.
ஓகே, இல்ல சார், நான் கூடுதல் கேள்வி என்னன்னா, இந்த கூட்டணியை வந்து நான் இது பிரேக்க நோக்கி நகர வாய்ப்பு இருக்கா? உரசல் விரிசலா மாறுமான்னு கேக்குறேன்.
உரசல் விரிசலாக மாறினால் முடிவுகள், தேர்தல் முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஓகே, இதுக்கு வந்து நீங்க ஒரு பெரிய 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 நீங்க நூத்துக்கணக்கான கோடி கொடுத்து பெரிய மார்க்கெட்டிங் ஏஜென்சியோ பெரிய இந்த தேவையில்லை. ஓகே, எலெக்ஷன் ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். என்னை பொறுத்தவரை எலெக்ஷன் அப்படி இருந்தும் போது நடத்தவே தேவையில்லை. ஒரு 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 சம்பிரதாயத்துக்கு ஒரு 15-20 தொகுதி இந்த அவங்க நேரம் இது எல்லாத்தையும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், சேமிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். சோ என்னை பொறுத்தவரையில் வந்து இது ஏனென்றால் அதை பாஜக விரும்பாது என்றுதான் நான் கருதுகின்றேன்.
Okay okay
okay, அஇஅதிமுகவும் அதை விரும்பாதுதான். ஓகே, இப்ப அஇஅதிமுகவும் அது விரும்பா. ஏன்னா நீங்க 2024 தேர்தல் முடிவுகள் ஒரு விஷயத்தை வந்து தெளிவா காட்டிவிட்டன. அதுல என்ன, நீங்க பிரிஞ்சிருந்தால் ஓகே, பாஜகவும் அஇஅதிமுகவும் பிரிஞ்சிருந்தால் பலனடைய போவது திமுக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப திட்ட தெளிவாக இருக்கிறது. நீங்க 2024 இல்லாத ஒரு காரணி 2026 வரப்போற விஜய் இருந்தாலும் வந்தாலும் கூட அதனால வந்து பெரிய மார்ஜினல் ஒரு ரொம்ப ஒரு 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 ஓரளவுக்கு தான் அந்த வித்தியாசம் இருக்குமே தவிர மிகப்பெரிய வித்தியாசம் என்னை பொறுத்தவரையில் இறுதி முடிவில் இருக்க போவதில்லை இவர்கள் பிரிந்திருந்தால். சோ இந்த பிரிந்திருந்து அதுக்கு அப்ப வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு சேரணும், அதுக்கப்புறம் இந்த இந்த பெரிய அலட்டலோட எதுக்கு பிரியணும், அதுக்கு நீங்க பிரியாமே சேராமே இருந்திருக்கலாம்ல.
ஓகே.
சோ சேர்ந்ததுக்கு ஏதோ ஒரு காரணமாக இருக்கும் பொழுது அந்த சேர்ந்ததை வந்து அவர்கள் தொடர்வதற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்றுதான் நான் கருதுகின்றேன்.
ராமதாஸ் அவர்களை போய் செல்வ பெருந்தகை மீட் பண்ணது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. அப்புறம் மற்ற அதிமுகவுக்கு ஒரு செய்தி, பிஜேபிக்கு செய்தி சொல்றதா இருந்தாலுமே கூட திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்றாங்களா? ஏன்னா இப்ப அண்மையில திருமாவளவன் அவர்களுடைய கட்சியிலிருந்து விசிகால இருந்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியரசு போன்றவர் வந்து பொது வெளிப்படையாகவே வந்து நாங்க 50 சீட்டு கேட்கணும்னு நினைக்கிறோம், கூடுதலா நாங்க நிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் தலைவரை வைத்து திமுக விசிகாவுக்கு நெருக்கடி கொடுக்கறத எடுத்துக்க கூடாதா? இத அப்படி பார்க்க முடியாதா?
இல்ல, அதாவது அப்படியும் பார்க்கலாம் நம்ம. அதே ஏன்னா இப்ப பிசிகே வந்து அவங்க என்ன சொன்னாங்க, இந்த தடவை நாங்க அதிக இடங்கள் கேட்போம், அதுக்கப்புறம் ஆட்சியிலையும் பங்கு கேட்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா
ஒன்லி திங் வந்து நாங்க இதுக்காக கூட்டணியை முறித்து வெளியில போயிட மாட்டோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஓகே, இப்போ பாமக உள்ளே வந்தாங்கன்னா நாங்க வெளியில போயிடுவோம் அப்படின்னு. இப்போ ராமதாஸ் தலைமை
இல்லையே, அதுக்குதான் செல்வ சொல்றாரு 2011லயே பாமக விசிகா ஒன்னா இருந்த காலகட்டம் இருக்குங்க அப்படின்னு அவர் ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறாரு. இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு, அதை சொல்றாரு.
ரைட்டு, நான் யாரும் மறுக்கலையே. ஆனா திருமா என்ன சொல்றாரோ அதுதான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே, எஸ், உண்மை, அது உண்மை.
ஓகே, திருமா என்ன சொல்றாரு, பாமக உள்ள வந்தாங்கன்னா நாங்க வெளியில போயிடுவோம்னு சொல்றது. ஆனா இப்ப பாமகவில இரண்டு குழுக்கள் வந்து விடுகிறதுன்னு வச்சுப்போம் ஒரு வாதத்துக்கு.
ம் ம் ம்
அப்போ ராமதாசனுடைய தலைமையில ஒரு பாமக, அன்புமணி ராமதாஸ் தலைமையில ஒரு பாமகன்னா, நான் வந்து அன்புமணி ராமதாஸ் தலைமையில இருக்கிற பாமகவை தான் நான் சொன்னேன், அதைத்தான் நான் வந்து கண்டிக்கிறேன், ராமதாஸ் தலைமையிலான பாமகவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் சொல்வாரா அப்படின்னு தெரியல, சொல்லலாம்.
Okay okay okay
okay, ஏன்னா அரசியல்ல வந்து யாரு வேணா எவரோட வேணா சமரசம் செய்து கொள்ளலாம். ஓகே, திமுகவும் அஇஅதிமுகவும் வெளிப்படையாக தேர்தல் சமயத்தில் செய்து கொள்ள மாட்டார்கள். அவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க. மத்த எல்லா கட்சியும் மத்த எல்லாரோடையும் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம்.
okay.
ஒன்னும் இதுலதான் ஒன்னும் ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஓகே, பெரிய ஏதோ செய்யாததை செஞ்சிட்டோம் அப்படிலாம் கிடையாது. ஓகே, லெப்ட் வந்து பாஜகவோட வச்சுக்க மாட்டாங்க, இவ்வளவுதானே தவிர, இதுதான் அடிப்படை தவிர, இப்ப வந்து விஜய் வந்து நான் எடப்பாடியோட வைத்துக் கொள்வதோ, ஒரு சிறு காலத்துக்கு பிறகு திமுகவும் இதுவும் வச்சுக்கிறதோ, இதெல்லாம் தமிழ்நாட்டை என்னென்னமெல்லாம் நடந்திருக்கேன்.
வச்சுக்க மாட்டேன்
சோ அதனால இதெல்லாம் வந்து நடக்காது, எது வேணா நடக்கலாம்.
சார். டிவியை உடைச்சு திமுகவுக்கு எதிராக அதிமுக ஆரம்பிச்சாரு மக்கள் நீதி மய்யம். இன்னைக்கு அங்க போய் சேரலையா? அவர் தான் இப்ப வந்து எம்பி ஆயிருக்கிறாரு.
ஆமா, யாரு இவரு, யார சொல்றீங்க?
கமலஹாசன். கமலஹாசன்.
கமலஹாசன். இல்ல கமலஹாசன் இல்ல, இந்த கடந்த 30 ஆண்டுகள் எடுத்துக்கோங்களேன். இப்போ வைகோ எங்க எப்படி வெளியில வந்தாரு? வைகோ சொன்ன வார்த்தைகள்லாம் என்ன, அறிக்கைகள்லாம் என்ன, எவ்வளவு கடுமையான அறிக்கைகள். ஆனா அப்படிப்பட்டவர் திமுகவோட 6 ஆண்டுகளுக்கு பிறகு சமரசம் செய்து கொள்கிறார். 1999 மக்களவை தேர்தலுக்கு திமுகவும் மதிமுக சேர்ந்து தான் போட்டிட்டாங்க. அப்புறம் 2004 சேர்ந்து போட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் இப்ப நீங்க 2019 அப்படி தொடர்ந்து வருகிறது.
இல்ல, இந்த சந்திப்ப இந்த மீட்டிங் இருக்குல்ல, இந்த மீட்டிங் வந்து அலைன்ஸ ஷஃபிள் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறேன்.
அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, யார் வேணா யாரோட வேணா கூட்டணி வச்சுக்கலாம்.
சலசலப்பு உருவாக்குமா? ஏன்னா விசிகாவில் இருந்தவர் தான் செல்வ பெருந்தகை, அவரை வச்சு இதை மூவ் பண்றாங்களோ அப்படின்னு சந்தேகம் வரும்போது இது தேவையில்லாம சீண்டி பாக்குறாங்களோ விசிகாவை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்காதான்னு கேட்கிறேன்.
என்னது தோற்று வைக்கும். ஆனால் வந்து செல்வ பெருந்தகை நேற்றுக்கு என்ன சொன்னார், நான் ஒரு மரியாதை நிமித்தமா பார்த்தேன், அந்த பக்கமா வந்தேன் பார்த்துட்டேன் அப்படிலாம் சொல்றாரு. இது ஒரு ஆரம்பமாக நம்ம வைத்துக் கொள்ளலாம்.
ஓகே. இல்ல இல்ல, அப்ப திமுக கூட்டணியும் நாளைக்கு இதே ஸ்டேஜோட இருக்கும்னு நீங்க சொல்ல முடியாதுன்றீங்க.
ஆனால் விசிகே என்ன மாதிரியான நிலைப்பாடு வச்சுக்க போறாங்கன்னு தான் இருக்கு. இது
இதே நிலையில திமுக கூட்டணி நீடிக்கும்னு இப்ப சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரீங்களா அப்ப?
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, விசிகே என்ன நிலைப்பாடை வைத்துக் கொள்ளும்? ராமதாஸ் தலைமையிலான பாமகவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா அவர் சமீபத்துல வந்து ராமதாஸ் பத்தி I think இவரு இதுவா தான் சொன்னார், திருமா வந்து ஒரு ஆதரவா தான் சொன்னார் நினைக்கிறேன்.
இல்ல, அதாவது கட்சி பத்தி ஆதரவா சொன்னாரு, பட் அவருடைய செயல்பாடுகள் இன்னும் ஆறாத வடுவாகத்தான் இருக்குது, அதை ஏத்துக்கவே முடியாதுன்னு அதையும் தான் சொன்னார்.
ராமதாசும் சரி, ரைட்டு. பட் ராமதாசும் திருப்பி வந்து திருமாவை பத்தி ஒரு இதுவா தான் சொல்றாரு, ஒரு மரியாதையா நல்ல விதமா சொல்லியிருக்காரு. ஓகே. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த பாமகவினுடைய உள்கட்சி குழப்பங்கள், உள்கட்சி நகர்வுகள் இருக்கின்றன, அதுல ஒரு தெளிவு அடையும் பொழுது ஒரு 2 பிரிவுகளாக பிரிந்து விடுகிறார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்துல நாங்க வந்து விசிகே வந்து எப்படி இருந்தாலும் பாமக சேர்ந்து இருந்தாலும் சரி, 2 குழுக்களாக இருந்தாலும் சரி, அவர்களோடு நாங்க எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமே கிடையாது அப்படி என்று திருமாவளவர்கள் சொல்வார்களா என்பதை தான் நம்ம பொறுத்திருக்க வேண்டும்.
எஸ் எஸ்
அப்பதான் அது தெரியும், அவங்க தான் திமுக அதிலே இருக்காங்களா இருக்க மாட்டாங்களான்னு. இப்போதைக்கு இது வந்து ஒரு ஒரு விவாத பொருளா வைத்துக் கொள்ளலாம், பேச்சு பொருளா வைத்துக் கொள்ளலாம்.
எஸ். கேப்ரியல் முக்கியமா புரியுது.
தவிர மற்றபடி இப்போதைய முறிச்சிருவாருன்னு சொல்ல மாட்டேன்.